Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ரஷ்யாவிலிருந்து இந்தியா நோக்கி வந்த எண்ணெய் கப்பல் மீது ஹவுதி படைகள் நடத்திய அதிரடி தாக்குதலில் எண்ணெய் கப்பல் பாரிய சேதமடைந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில காலமாகவே பதற்றம் தொடர்ச்சியாக நீடித்து வரும் சூழ்நிலையில் ஒருபுறம் காசாவில் கமாஸ் இயக்கத்தினரும் இஸ்ரேலிய படையினருக்கும் இடையிலான மோதல் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து காசாவில் நடத்தும் இனப்படுகொலை நிறுத்தப்படும் வரை பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக செங்கடல் வழியாக செல்லும் வணிக கப்பல்களை குறிவைத்து ஹவுதி படைகள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் மீண்டும் நேற்றைய தினம் செங்கடலில் உள்ள ஆண்ட்ரோமெடா ஸ்டார் என்ற பிரிட்டன் சொந்தமான எண்ணெய் கப்பல் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹவுதி படை தெரிவித்துள்ளது. இதனால் இந்த கப்பலில் மோசமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் ஹவுதி படையினர் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். பனாமா கொடியுடன் வந்து கொண்டிருந்த இந்த கப்பல் பிரிட்டன் நாட்டுக்கு சொந்தமானது என சர்வதேச ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். ஏற்கனவே கவுதிகளுக்கு எதிரான வான் தாக்குதலில் அமெரிக்க பிரிட்டன் விமானப்படை இணைந்து செயற்படும் சூழ்நிலையில் செங்கடலில் பிரிட்டன் கப்பல்களும் குறிவைக்கப்படும் என்ற அறிவிப்பை கவுதிகள் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பிரிட்டனுக்கு சொந்தமான எண்ணெய் கப்பல் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் மிகச் சமீபத்தில் குறித்த கப்பலை பிரிட்டன் விற்றிருப்பதாகவும் அந்த கப்பலின் தற்போதைய உரிமையாளர் சீசஸில் இருப்பதாக கூறப்பட்டாலும் கூட பிரிட்டன் உரிமையாளரை இந்த கப்பலுக்கு சொந்தமானவர் என்பதையே சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இருந்தபோதிலும் இந்த எண்ணெய் கப்பல் இப்போது ரஷ்யாவுடன் தொடர்புடைய வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ரஷ்யாவின் பிரிமோஸ்கில் இருந்து இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள வாடினாருக்கு சென்று கொண்டிருந்த நிலையிலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த கப்பலுக்கு மற்றும் உள்ளே இருந்த கப்பல் குழுவுக்கும் என்ன சேதம் ஏற்பட்டது என்பது குறித்த தகவல்கள் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை எமக்கு கிடைக்கவில்லை. கடந்த நவம்பர் மாதம் முதல் செங்கடல், பாபல் மண்டல் ஜலசந்தி மற்றும் ஏடன் வளைகுடாவில் செல்லும் வணிக கப்பல்களை குறிவைத்து ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை ஈரான் ஆதரவு கவுதிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் பிரிட்டன் கப்பல் மீது கவுதிகள் நடத்திய தாக்குதல் மேலும் செங்கடலிலும் இந்திய பிராந்தியத்திலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத் அகதிகள் முகாம் குண்டுவெடிப்பில் எட்டு குழந்தைகள் உட்பட பலர் பலியாக இருப்பதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய காசா பகுதியிலுள்ள நுஸ்ராத் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் பல குழந்தைகள், பெண்கள் உட்பட எட்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா தெரிவித்துள்ளது. நுஸ்ராட்டின் சுல்தான் சுற்றுப்புறத்தில் கொல்லப்பட்ட நான்கு பேரில் இரண்டு பெண் குழந்தைகளும் அடங்குவதாக வஃபா தெரிவித்துள்ளது.
அதே முகாமில் உள்ள மற்றொரு வீட்டின் மீது இஸ்ரேலிய குண்டுவீச்சில் நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் சுமார் முப்பது பேர் வரை காயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் ஏழு பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து காசாவின் மீன்பிடி துறைமுகத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் சரமாரியான துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்குள்ள மீனவர்களை காயப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலிய துப்பாக்கி படகுகள் காசா நகரில் உள்ள மீனவர் துறைமுகம் மற்றும் வடக்கு காசாவில் உள்ள ஷாதி முகாமை நோக்கி கனரக இயந்திர துப்பாக்கிகளை கொண்டு சரமாரியாக சுட்டிருப்பதாக அல் ஜசீரா அரபி தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. காசாவின் ரஃபா கடற்கரையில் பணிபுரிந்த மீனவர்கள் மீது இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் ஒரு மீனவர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவலையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக செல்லக்கூடிய அப்பாவி மீனவர்கள் என தெரிந்தும் இஸ்ரேலிய படைகள் இந்த கொடூர தாக்குதலை நடத்தியிருப்பதாக அங்கிருக்கும் சுயாதீன ஊடகங்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். அமெரிக்காவில் இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் வெடித்திருக்கக்கூடிய மாணவர் போராட்டங்கள் காசாவை மையமாக கொண்ட ஒரு மிக பெரும் எதிர்ப்பு போராட்ட இயக்கம் உருவாகி இருப்பதை காட்டுவதாகவும் இது இஸ்ரேல் தொடர்பான அமெரிக்க நிலைப்பாட்டில் ஒரு தலைமுறையினுடைய பிளவையும் இடைவெளியையும் தெளிவாக எடுத்து காட்டுவதாக நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நாடு முழுவதும் காட்சிப்படுத்தப்படும் அரசியல்வாதிகள் மற்றும் கல்லூரி நிர்வாகிகளுக்கு சவால் விட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் யுவதிகளின் விருப்பமாக இது காணப்படுகின்றது. குறிப்பாக பாரம்பரியமாக இஸ்ரேலை ஆதரித்து வரக்கூடிய அமெரிக்கர்களுக்கு இந்த புதிய தலைமுறை பாலஸ்தீன மக்களுக்காக இன அழிப்புக்காக குரல் கொடுத்திருப்பது அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய கருத்து இடைவெளி இளைய அமெரிக்கர்கள் மற்றும் வயதான தலைமுறையினருக்கு இடையே ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய இடைவெளியை காட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனர்களுக்காக முன்வந்த தலைமுறைகளை விட ஆதரவாக இவர்கள் இருப்பதாகவும் இந்த விடயம் எண்பத்தி ஒரு வயதான ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி ஜோ பைடனின் மறுதேர்தல் வாய்ப்புகளுக்கு ஆபத்து ஏற்படும் என்றும் பலர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மேற்கொள்ளப்பட்டு வரும் தாக்குதல்கள் மிக பெரிய அளவில் அமெரிக்கா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலினுடைய அல் ரம்லா நகரில் இடம்பெற்ற கார் விபத்துக்குள்ளானதில் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென்ஜிவிர் மிகப்பெரிய அளவில் காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அமைச்சரவையில் நெதன்யாகுவுக்கு மிகவும் நெருக்கமாகவும் இஸ்ரேல் நடத்தக்கூடிய குடியேற்றவாசிகளின் உடைய அத்துமீறல்கள் மற்றும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்களில் மிக பெரிய அளவில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு காரணமாகவும் இருக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு மந்திரி பென்ஜிவிரின் கார் தலைகீழாக கவிழ்ந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலின் அதி தேசியவாத மந்திரி டாமர் பென்கவிரின் கார் சிவப்பு விளக்கை ஏற்றி சாலை விபத்தில் கவிழ்ந்த தருணத்தை காட்டும் வீடியோக்கள் தற்போது வெளியாக இருக்கின்றன.
அந்நாட்டின் கடுமையான தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலின் ராம்லா நகருக்கு சென்றிருந்த வேளையில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பென்கவிர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து மீறல்களை செய்ய தனது ஓட்டுநர்களுக்கு வழக்கமாக உத்தரவிட்டுள்ள இவர் குறிப்பாக விபத்தில் சிக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பென்கிவிரின் மகள்களில் ஒருவரும் காரில் இருந்ததாகவும் ஒரு ஓட்டுநர் மற்றும் மெய்க்காவலருடன் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அண்மைய சில நாட்களாக பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான ரஃபா தாக்குதல்களை தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆரம்பிக்க வேண்டும் என கருத்துக்களை கூறி வந்த அமைச்சர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடன் தொடர்புடைய தம்மால் கைப்பற்றப்பட்ட கப்பலின் பணியாளர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானின் வெளியுறவு மந்திரி கொசைன் அம்ரல்ஹியன் தனது போர்ச்சுகல் வெளியுறவு மந்திரி பாலோ ரேஞ்சலிடம் ஏப்ரல் நடுப்பகுதியில் கைப்பற்றப்பட்ட இஸ்ரேலுக்கு சொந்தமான சரக்கு கப்பலில் இருந்த பணியாளர்கள் தூதரக தொடர்பை பெற்றிருப்பதாகவும் அவர்கள் விரைவில் விடுவிப்பார்கள் எனவும் ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. டெஹ்ரானில் உள்ள அவர்களின் தூதர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் விடுதலை எப்போது நடைபெறும் என்பதை ஈரான் குறிப்பிடவில்லை. ஏப்ரல் பதிமூன்றாம் தேதியன்று இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை ஹார்மோஸ் ஜலச்சந்தி அருகே போர்ச்சுகல் கொடியுடன் இருக்கக்கூடிய எம்எஸ்சி ஏரியஸ் கப்பலையும் அதன் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட பணிக்குழுவினரையும் கைப்பற்றியது. இஸ்ரேலிய பில்லியனர் எல் ஆபர் மற்றும் அவரது குடும்பத்தினரால் நிர்வகிக்கப்படும் சோடியாக் குழுமத்தின் ஒரு பகுதியான லண்டனை தளமாக கொண்ட இந்த கப்பல் சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்திய வேளை ஈரானிய புரட்சிகர காவல்படையின் உயர்மட்ட தளபதி கொல்லப்பட்டதை அடுத்து ஈரான் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த இந்தியா உட்பட வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த இந்த பணியாளர்களை தாம் விரைவில் விடுவிக்க உள்ளதாக ஈரானிய அரசு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு உதவியதாக குற்றம் சாட்டி ஜெர்மனிக்கு எதிரான நிகர்குவா வழக்கில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை தீர்ப்பளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மனிக்கு எதிரான நிகர்குவாவின் வழக்கின் தீர்ப்பை செவ்வாய்க்கிழமை மதியம் வழங்க இருப்பதாக தலைமை நீதிபதி நவாப் சலாம் தெரிவித்துள்ளார். இந்த மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வழக்கில் விசாரணைகள் நடத்தப்பட்டது. மேலும் நிகர்குவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இனப்படுகொலை உடன்படிக்கையை மீறியதாக கூறி இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் பிற உதவிகளை வழங்குவதை தடுக்க அவசர நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஐநா நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டது. நிகர்குவா ஐந்து அவசர நடவடிக்கைகளை கோரியது. அதில் ஜெர்மனி உடனடியாக இஸ்ரேலுக்கான உதவியை நிறுத்த வேண்டும், குறிப்பாக இராணுவ உபகரணங்கள் உட்பட அதன் இராணுவ உதவியை நிறுத்துவது முக்கியமானது. பெர்லின் மாநாட்டை மீறுவதை மறுத்ததுடன் இஸ்ரேலின் பாதுகாப்பு அதன் வெளியுறவுக் கொள்கையின் மையத்தில் இருப்பதாகவும் நிகரோவின் குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை என தெரிவித்திருந்தாலும் கூட ஜெர்மனி இஸ்ரேல் இராணுவத்திற்கு பல உதவிகளை வழங்கியிருந்த சூழ்நிலையில் இந்த இராணுவ உதவிகளை வழங்கும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளுக்கு நிகரகுவாவின் வழக்கு மிக பெரும் சிக்கலாக மாறிவிட்டதாக சர்வதேச பாதுகாப்பு ஆய்வாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். இவை தற்போது வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.